வந்தே மாதரம். இன்று நாம் பேசப்போகும் செய்தி அமெரிக்காவின் தூக்கத்தை மட்டுமல்லாமல் இந்தியாவின் வலிமையையும் சுயமரியாதையையும் உலகம் முழுவதும் எடுத்துச் சென்றிருக்கிறது. ஆம், நமது விவசாயிகளையும் நமது வர்த்தகர்களையும் நமது நாட்டின் பொருளாதாரத்தையும் பாதித்த அமெரிக்காவின் ஐம்பது சதவீதம் வரி முடிவுக்கு இந்தியா அளித்த பதிலடிதான் இது. அந்த முடிவு அமெரிக்காவின் பொருளாதார சாம்ராஜ்யத்தின் அடித்தளத்தையே குலுக்கியுள்ளது. இந்த முறை இந்தியாவின் இலக்கு நமது அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறிவிட்ட இரண்டு பெரும் நிறுவனங்கள், கோகோ கோலா மற்றும் பெப்சி. இவை ஒவ்வொரு தெருவிலும் ஒவ்வொரு மூலையிலும் சிறிய நகரங்களில் இருந்து பெரிய நகரங்கள், கிராமங்கள் வரை எங்கும் காணப்படும் பெயர்கள். ஆனால் இப்போது இந்தியா இந்த நிறுவனங்களை தடை செய்யும் முக்கிய முடிவை எடுத்துள்ளது. இது அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய அடியாக அமைந்துள்ளது. அப்படியானால் இந்த முழு செய்தி என்ன? அதன் அடிப்படையில் இந்தியா ஏன் இத்தனை பெரிய நடவடிக்கை எடுத்தது? அதன் விளைவுகள் என்ன என்பதை விரிவாக தெரிந்து கொள்வோம். கடந்த சில வாரங்களாக இந்தியாவின் ஏற்றுமதி பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் கடுமையான வரியை விதிக்க அமெரிக்கா அறிவித்துள்ளது. நமது சோயாபீன், பாதாம், ஆட்டோமொபைல்கள் மற்றும் பல முக்கிய பொருட்களுக்கு இந்த வரி விதிக்கப்பட்டுள்ளது. இவை நமது விவசாயிகள் மற்றும் வர்த்தகர்களின் கடின உழைப்பின் விளைவாக உருவானவை. உண்மையில் இவைதான் இந்தியாவின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருக்கும் பொருட்கள். ஆனால் அமெரிக்காவின் இந்த கொள்கை இந்தியாவிற்கு நேரடியாக தீங்கு விளைவிக்கிறது. இந்தியா இதை அமைதியாக பொறுத்துக் கொள்ளுமா? நிச்சயமாக இல்லை. அதற்கு பதிலடியாக இந்தியா ஒன்றன் பின் ஒன்றாக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. முதலில் அமெரிக்க சோயாபீன்ஸ், கலிபோர்னியா பாதாம் உள்ளிட்ட சில பொருட்கள் தடை செய்யப்பட்டன. ஆனால் இப்போது இந்தியா அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பில்லியன் கணக்கான ரூபாய்கள் மதிப்புள்ள வணிகம் செய்யும் கோகோ கோலா மற்றும் பெப்சி நிறுவனங்களின் தயாரிப்புகளை தடை செய்யும் செயல்முறையை இந்தியா தொடங்கியுள்ளது. இந்த முடிவு அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை முதல் வால் ஸ்ட்ரீட் வரை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிறிது பின்னோக்கி சென்று பார்க்கும்போது இந்த இரண்டு நிறுவனங்கள் இந்தியாவில் எவ்வாறு இவ்வளவு முக்கியத்துவம் பெற்றன என்பதை புரிந்து கொள்ள முடியும். கோகோ கோலா மற்றும் பெப்சி குளிர்பானங்களை மட்டுமல்லாது பிரையாண்டா மவுண்டன் டியூ, கிண்ட்லி, ஆக்வாஃபீனா, போர்ட் போன்ற தண்ணீர் பாட்டில்களையும் விற்பனை செய்கின்றன. இந்தியாவின் ஒவ்வொரு மூலையிலும், அது ஒரு சிறிய கிராமமாக இருந்தாலும் அல்லது ஒரு பெரிய நகரமாக இருந்தாலும், அவற்றின் பாட்டில்கள் எங்கும் காணப்படும். மின்சாரம் கூட சரியாக கிடைக்காத ஒரு சிறிய கடையில் கூட ஐஸ் கொள்கலன்களில் இந்த குளிர்பானங்களை எளிதாக காணலாம். ஆனால் இந்த பாட்டில்களுக்கு பின்னால் இருக்கும் உண்மையை நீங்கள் ஒருபோதும் யோசித்திருக்கிறீர்களா? இவை வெறும் தாகத்தை தணிக்கும் பானங்கள் மட்டுமல்ல. உண்மையில் நமது ஆரோக்கியத்துக்கும் நமது சுற்றுச்சூழலுக்கும் நமது பொருளாதாரத்துக்கும் தீங்கு விளைவிக்கும் பொருட்களாக இருக்கின்றன. முதலில் ஆரோக்கியத்தை பற்றி பேசலாம். உலகெங்கிலும் உள்ள சுகாதார நிபுணர்களும் பல்வேறு அறிவியல் ஆய்வுகளும் கோகோ கோலா மற்றும் பெப்சி போன்ற பானங்களில் அதிக அளவு சர்க்கரையும் மற்றும் விளைவிக்கும் ரசாயனங்கள் உள்ளன என்பதை வெளிப்படுத்தியுள்ளன.
ஒரு முன்னூறு மில்லி பாட்டிலில் முப்பத்து ஐந்து முதல் நாற்பது கிராம் சர்க்கரை இருக்கலாம். இது உலக சுகாதார அமைப்பு பரிந்துரைக்கும் தினசரி சர்க்கரை நுகர்வை விட மிகவும் அதிகம். இந்த பானங்கள் உடல் பருமன், நீரிழிவு நோய் போன்றவற்றை ஏற்படுத்துவது மட்டுமல்ல, அவற்றில் உள்ள ரசாயனங்கள் நமது உடலின் கால்சியம் மற்றும் சில அத்தியாவசிய தாதுக்களையும் குறைக்கும். இந்தியாவில் உடல் பருமன் மற்றும் நீரிழிவு பிரச்சனைகள் வேகமாக அதிகரித்து வருகின்றன. இந்த பானங்கள் அதில் முக்கிய பங்களிப்பை கொண்டுள்ளன. சமீபத்தில் ஆகஸ்ட் பதினைந்து அன்று பிரதமர் நரேந்திர மோடி தனது உரையில் உடல் பருமன் பிரச்சனையை குறிப்பிட்டார். இதன் மூலம் இந்த வெளிநாடு பானங்கள் நமது ஆரோக்கியத்தில் மோசமான விளைவை ஏற்படுத்துகின்றன என்பது தெளிவாகிறது. இப்போது சுற்றுச்சூழலை பற்றி பார்ப்போம். பதினைந்து ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை விலையில் விற்பனையாகும் இந்த பானங்களின் பிளாஸ்டிக் பாட்டில்கள் இந்தியாவில் மாசுபாட்டிற்கு முக்கிய காரணமாக மாறியுள்ளன. நீங்கள் எங்கு சென்றாலும் சாலை ஓரங்களில், ஆறுகளின் அருகில் அல்லது குப்பை குவியல்களில் கோகோ கோலா மற்றும் பெப்சி பாட்டில்களை எளிதாக காணலாம். இந்த பாட்டில்கள் மறுசுழற்சி செய்ய மிகவும் கடினமான பிளாஸ்டிக்கானவை. ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் மில்லியன் கணக்கான டன்ன பிளாஸ்டிக் கழிவுகள் அதிகரித்து வருகிறது. இந்த பாட்டில்கள் நமது சுற்றுச்சூழலை அழிக்கின்றன. இது குளிர்பானங்களுக்கு மட்டுமல்ல, இந்த நிறுவனங்கள் இப்போது தண்ணீர் வணிகத்தையும் தொடங்கியுள்ளன. கின்லி, ஆக்வாஃபீனா போன்ற பிராண்டுகள் மூலம் இந்தியாவில் தண்ணீர் பாட்டில்களை விற்பனை செய்கின்றன. இதன் மூலம் நமது ஒவ்வொரு தேவையையும் கையகப்படுத்த முயற்சிக்கின்றன. இப்போது மிகப்பெரிய பிரச்சனையான பொருளாதாரம் பற்றி பேசலாம். கோகோ கோலா மற்றும் பெப்சி இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் பில்லியன் கணக்கான ரூபாய் மதிப்புள்ள வணிகம் செய்கின்றன. ஆனால் அந்த லாபத்தின் அறுபது சதவீதம் முதல் எண்பது சதவீதம் வரை நேரடியாக அமெரிக்காவிற்கு செல்கிறது. அதாவது நாம் வாங்கும் ஒவ்வொரு பாட்டிலில் இருந்தும் வரும் பணம் இந்தியாவின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கு பதிலாக அமெரிக்காவின் வங்கிகளை நிரப்புகிறது. இதோடு இதே அமெரிக்கா நமது சோயாபீன், பாதாம் போன்ற விவசாயிகளின் பொருட்களுக்கு அதிக வரிகளை விதிக்கிறது. இந்த நிறுவனங்கள் இந்தியாவில் தங்களது தனிப்பட்ட ஆலைகளை நடத்துகின்றன. வேலைவாய்ப்புகள் மிக குறைவாக உருவாகின்றன. அதாவது அவை நமக்கு போதுமான வேலைவாய்ப்பை வழங்கவில்லை. நமது பொருளாதாரத்திற்கும் எந்த பெரிய நன்மையையும் அளிக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர்களின் தயாரிப்புகளை வாங்குவதன் மூலம் நாம் அமெரிக்காவின் பைகளை நிரப்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போது இந்தியா போதும் என்று கூறியுள்ளது. இந்த வெளிநாட்டு நிறுவனங்களை இனி பொறுத்து கொள்ள மாட்டோம் என்று இந்தியா உறுதியான முடிவு எடுத்துள்ளது. கோகோ கோலா மற்றும் பெப்சி போன்ற பானங்களை தடை செய்யும் செயல்முறை இந்தியாவில் ஏற்கனவே தொடங்கியுள்ளது. தற்போது இந்த தடை ஒரு பகுதியில்தான் அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் அமெரிக்கா தனது கட்டண கொள்கைகளை மாற்றவில்லை என்றால் இந்த தடையை முழுமையாக அமல்படுத்தும் என்று என்று இந்தியா தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த செய்தி அமெரிக்காவில் நேரடியாக புயலை உருவாக்கியுள்ளது. வெள்ளை மாளிகை முதல் வால் ஸ்ட்ரீட் வரை கோலா மற்றும் பெப்சி பங்குகள் பெரும் சரிவை கண்டுள்ளன. அமெரிக்க பொருளாதாரத்தில் இந்த நிறுவனங்களின் பங்களிப்பு மிகப்பெரியது. மேலும் இந்தியா அவர்களின் மிகப்பெரிய சந்தை. நூற்று நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியா இந்த நிறுவனங்களுக்கு ஒரு தங்கச் சந்தை. ஆனால் இப்போது அந்த சந்தை மூடப்படப் போகிறது. ஏற்கனவே சீனா, ரஷ்யா போன்ற பல நாடுகள் இந்த நிறுவனங்களின் தயாரிப்புகளை தடை செய்துள்ளன.
ஆனால் இந்தியாவின் இந்த நடவடிக்கை அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக உள்ளது. காரணம், இந்த நிறுவனங்களின் உலகளாவிய சந்தையில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான பங்கு இந்தியாவில் தான் உள்ளது. இப்போது கேள்வி என்னவென்றால், இந்தியா ஏன் இந்த முடிவை எடுத்தது? பதில் தெளிவானது. அமெரிக்காவின் கட்டண கொள்கைகள் நமது விவசாயிகள், வர்த்தகர்கள் மற்றும் பொருளாதாரத்திற்கு தீங்கு விளைவிக்கின்றன. இந்தியா இனி அமைதியாக இருக்காது. இந்த தடை வெறும் பொருளாதார முடிவு அல்ல, இது இந்தியாவின் மரியாதை மற்றும் சுயசார்பின் சின்னம். இந்தியா இப்போது தனது உள்ளூர் பிராண்டுகளை முன்னிலைப்படுத்தப் போகிறது. நெம்பு பானி, கரும்புச்சாறு, லஸ்ஸி மோர் போன்ற பாரம்பரிய பானங்களும், தம்ஸ் அப், லிம்கா மசாலா போன்ற நமது சொந்த பிராண்டுகளும் இவை நமது ஆரோக்கியத்திற்கும் நமது பொருளாதாரத்திற்கும் வலிமை சேர்க்கும். இந்த பானங்களை வாங்குவதன் மூலம் நமது விவசாயிகள், உள்ளூர் வணிகர்கள் மற்றும் நமது நாட்டை நாம் ஆதரிக்கிறோம். நண்பர்களே, இது நமக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு. ஒவ்வொரு முறையும் கோகோ கோலா அல்லது பெப்சி பாட்டிலுக்கு பதிலாக எலுமிச்சை சாறு, தண்ணீர் அல்லது கரும்புச்சாறு தேர்ந்தெடுக்கப்படும் போது அது அமெரிக்காவிற்கு ஒரு அதிர்ச்சி, இந்தியாவிற்கு ஒரு வெற்றி. இது வெறும் பானத்தின் விஷயம் அல்ல, இது நமது நாட்டின் மரியாதை பற்றிய கேள்வி. நமது ஆரோக்கியம், சுற்றுச்சூழல், பொருளாதாரம் ஆகியவற்றை பாதுகாப்பது நமது கடமை. அமெரிக்காவின் பெருமையை தாழ்த்தும் வகையில் இந்தியா முன்னோடியான நடவடிக்கை எடுத்துள்ளது. இப்போது இந்த பிரச்சாரத்தில் நாம் அனைவரும் இணையும் நேரம். எனவே நண்பர்களே, இந்த வெளிநாட்டு குளிர்பானங்களுக்கு விடை கொடுத்து நமது பூர்வீக பானங்களை தழுவுவோம் என்று ஒன்றாக உறுதியெடுப்போம். நாம் வாங்காமல் இருக்கும் ஒவ்வொரு பாட்டிலும் அமெரிக்காவிற்கு ஒரு இழப்பு, இந்தியாவிற்கு ஒரு வெற்றி. இந்த தடையை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா? இந்தியாவின் இந்த முடிவு அமெரிக்காவிற்கு அதன் இடத்தை காட்டும் அளவுக்கு வலிமையானதா? உங்கள் கருத்தை கமெண்ட் பெட்டியில் பகிருங்கள். வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மறக்காமல் பெல் ஐகானை அழுத்தவும். ஏனெனில் இந்த மாதிரியான ஒவ்வொரு முக்கிய செய்தியும் முதலில் உங்களை சென்றடைய வேண்டும்.